Vanakkam Thainadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.
தினம்தோறும் உங்களுடைய கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கும் வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சிக்காக நேயர்களுக்கு வணக்கம் கூறி நாங்கள் இந்த இடத்தில் இந்த அழைத்துக் கொண்டு செல்ல போகின்றோம். நாங்கள் தற்பொழுது குப்பிளான் சந்தியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தியானது வந்து 4 பிரதான இடங்களை சென்றடைகின்றது. எனக்கு நேர்புறமாக தெரிகின்ற வீதியினூடாக சென்றால் குறும்பல் சிட்டியை சென்றடைய முடியும். ஆனால் இப்போது நாங்கள் செல்ல முடியாது. என்று சொன்னால் அந்த இடம் இன்னும் உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுபடவில்லை. எனக்கு பின்புறமாக தெரிகின்ற வீதியினூடாக சென்றால் வந்து மயிலங்காடுக்கும், எனக்கு இந்த புறமாக தெரிகின்ற வீதியினூடாக சென்றால் வந்து புத்தூருக்கும், எனக்கு பின்புறமாக தெரிகின்ற வீதியினூடாக சென்றால் வந்து யாழ்ப்பாணத்துக்கும் செல்ல முடியும். இந்த குப்பிளான் பேர் வருவதற்கே காரணம் வந்து உங்களுக்கு நான் முன்பொரு நிகழ்ச்சியிலே வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சியிலே கூறியிருக்கிறோம். முன்னே காலங்களிலே வந்து தமிழர்கள் வாழ்க்கைக்கு தேவையான பல திட்டங்களை சிறந்த முறையிலே வகுத்திருந்தான். இன்றைய தாய்நாட்டு நிகழ்ச்சியிலேயும் நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்காக பல திட்டங்களை வகுக்க போகிறோம். இந்த குப்பிளான் சந்தியிலிருந்து தான் நிகழ்ச்சிக்கு செல்ல போகின்றோம். வாருங்களும் நீங்களும் நம்முடன். முன்னே காலங்களிலே வந்து மக்கள் இயற்கையை தான் தெய்வமாக மதித்து வழிபட்டார்கள். மழை, சூரியன், காற்று, இடி, மின்னல், மரம், கல் போன்றவற்றை தான் நம்ம தெய்வமாக மதித்து வழிபட்டார்கள். கொஞ்ச காலம் செல்ல செல்ல வந்து மக்கள் ஆலயங்களை அமைக்க தொடங்கினார்கள். ஒரு கிராமத்தை பொறுத்தவரையிலே வந்து நிச்சயமாக ஒரு ஆலயம் இருக்கும். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லி முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள் தான். அதற்கான உண்மையான விளக்கம் வந்து கோயிலிலே பார்த்தால் தெரியும், கோபுரம் இருக்கும். இந்த கோபுரத்துக்கு மேலே அந்த கலசம் வந்து செம்பினாலான அமைப்பாகத்தான் இருக்கும். மின்னல் தாக்கும் போது வந்து உயரமான இடங்களைத்தான் மின்னல் வந்து தாக்கும். ஆகவே வந்து இந்த ஆலயங்களில் இருக்கின்ற கோபுரம் எப்பொழுதும் வந்து உயரமாக இருக்கும். செம்பினூடாக வந்து நேர் எதிர் மின்னேற்றங்கள் கடத்தப்படுவது குறைவு. ஆகவே வந்து மின்னல் தாக்கப்படும் பொழுது கீழே இருக்கின்ற மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. இதனால் தான் வந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதுவும் வந்து கோபுரங்களுடைய ஆலயங்களாகத்தான் இருக்கும். இதுதான் வந்து சரியான விளக்கம். இந்த இடத்தில் நாங்கள் இதை ஏன் கூற வேண்டும் என்று சொன்னால் வந்து தமிழர்களுடைய குட் பிளான், அதாவது வந்து நல்ல திட்டம். நாங்கள் குப்பிளான் சந்தியிலிருந்து இந்த வீதியினூடாக வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆலயத்தை கண்டோம். இதுதான் வந்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு முன்பதாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சனசமூக நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
குப்பிளான் சந்தியிலிருந்து புன்னாலை கட்டுவன் சந்திக்கு செல்கின்ற வழியிலே இடையிலே ஒரு தோட்ட நிலத்திலே நாங்கள் இறங்கிவிட்டோம். இந்த தோட்டத்துக்கு வந்து நீர் இறைக்கும் இயந்திரம் மூலம் இந்த வாய்க்காலினூடாக என்னுடைய கால்களையும் நனைத்து கொண்டு இந்த நீர் சென்று கொண்டிருக்கிறது. இப்போதுதான் வந்து மின்சாரத்தின் மூலமும் நீர் இறைக்கும் இயந்திரம் மூலமும் நீர் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் விஞ்ஞானம் வளராத காலத்திலே வந்து விவசாய நிலங்களுக்கு வந்து எவ்வாறு நீர் சென்றது சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அதுதான் வந்து துலா கிணறு மூலமும் சூத்திர கிணறு மூலமும் யானைகளை கட்டுவதன் மூலமும் தான் நீர் விவசாய நிலங்களுக்கு சென்றது. சூத்திர கிணற்றை சுற்றி வந்து யானைகளை கட்டி விடுவார்கள். இப்படி கட்ட அந்த யானைகள் வந்து சுற்ற சுற்ற அந்த நீர் வந்து சூத்திர கிணறு மூலம் விவசாய நிலங்களுக்கு சென்றது. விஞ்ஞானம் வளராத காலத்திலே வந்து தோட்ட நிலங்களுக்கு நீர் பாய்ச்சி இருக்கிறார்கள் தமிழர்கள். விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு இவ்வாறான முறை மூலம் விவசாய நிலங்களுக்கு நீர் செல்கிறது. இப்போதெல்லாம் மாடுகள் ஆடுகள் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் பண்ணைகளிலே தான் வளர்க்க வேண்டும். அதுவும் வந்து கீழே சிமெண்டிலே போட்ட நிலம், மேலே ஓட்டினால் வேயப்பட்ட கூரை, இப்படியான ஒரு அமைப்பிலே தான் ஆடுகள் மாடுகள் வளர்கின்றன. இதெல்லாம் வந்து விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி. அதுவும் வந்து இவர்களிருந்து பாலை பெறுவதற்காக மனித வலு பயன்படுத்தப்பட மாட்டாது. இயந்திரங்கள் மூலம் தான் கூட பாலை கூட பெறுகிறார்கள். இதையெல்லாம் வந்து விஞ்ஞானத்தின் வளர்ச்சி என்றே கூறலாம். ஆனால் விஞ்ஞானம் வளராத காலத்திலே வந்து மாடுகளில் இருந்து பாலை பெற்றுக்கொண்டார்கள். அது வந்து மனித வலு மூலம். இப்படியான ஒரு கொட்டிலை அமைத்து தான் இவர்களுக்கு இந்த மாடுகளுக்கு தேவையான தீவனம் கூட பெறப்பட்டது. முன்னைய காலங்களிலே வந்து அதற்கான ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். மழை காலங்களில் வந்து நிலத்திலே தீவனத்தை போட முடியாது. ஆகவே வந்து இப்படியான ஒரு சிறிய கொட்டிலை அமைத்து தொட்டி போன்ற ஒரு அமைப்பிலே அமைத்திருப்பார்கள். அந்த தொட்டிக்குள்ளே வந்து புற்களை போட்டு விடுவார்கள். மாடுகளை சுற்றி வர கட்டி விடுவார்கள். அந்த மாடுகள் நடந்து நடந்து அந்த தொட்டிக்குள்ளே இருக்கின்ற புற்களை சாப்பிட்டு விட்டு அந்த இடத்திலேயே படுத்து அப்படியே உறங்கிவிடும். அதன் பிறகு வந்து மனித வலு மூலம்தான் அந்த மாடுகளிலிருந்து பால் கூட பெறப்பட்டது. இங்கே பாருங்கள், அந்த இடத்துல கூட ஒரு மாடு கூட நின்று அந்த தீவனத்தை உண்டு கொண்டிருக்கிறது. விஞ்ஞானம் வளராத காலத்திலே இப்படியான திட்டத்தை தமிழர்கள் வகுத்து விட்டார்கள். விஞ்ஞானம் வளர்ந்த போதிலும் இப்படியான திட்டம் ஒரு சில வீடுகளில் கூட பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் கூட ஒரு விவசாய கிராமத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போதெல்லாம் ஒரு சில கிராமங்களில் தான் இப்படியான முறைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்போதெல்லாம் விவசாயிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பயிர்களினுடைய வளர்ச்சியை அதிகரிப்பதற்காக செயற்கை உரங்களை பயன்படுத்துகிறார்கள், இரசாயன வகைகளை பயன்படுத்தி பயிர்களுடைய வளர்ச்சியை அதிகரிக்கிறார்கள். இது வந்து யாவரும் அறிந்ததே. ஆனால் இப்போது நான் கூறப்போகின்ற விடயத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், மலை போன்ற அமைப்பிலே இயற்கை உரத்தை குவித்து வைத்திருக்கிறார்கள். இந்த கிராமத்தை பொறுத்தவரையிலே வந்து விவசாயிகள் இயற்கை உரத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனாலும் இது வந்து விலைக்கு தான் வாங்குகிறார்கள். எப்படின்னு சொன்னால் வந்து இன்னொரு குத்தகைக்கு அடுத்து தான் இந்த இயற்கை உரத்தை கூட இந்த இடத்திலே குவித்து வைத்திருக்கிறார்கள். அதை வந்து ஓலைகளால் மூடி வைத்திருக்கிறார்கள். இனி இந்த நேரத்திலே அப்படியே பரப்பிவிட போகிறார்கள். ஆனால் முன்னே காலங்களிலே வந்து விவசாயிகளுக்கு தானாகவே இயற்கை உரம் கிடைத்தது. அது எப்படி தெரியுமா? நான் உங்களுக்கு கூறியிருந்தேன் அல்லவா, வந்து மாடுகளை அந்த இடத்திலே கட்டிவிட்டு அந்த தீவனத்தை போட்டு விட்டால் மாடுகள் அதை உண்டு விட்டு அந்த இடத்திலே படுத்து உறங்கிவிடும் என்று சொல்லி, அப்படியான அமைப்பு இந்த தோட்ட நிலங்களிலே வந்து ஆங்காங்கே இருக்கும். ஆகவே வந்து தோட்டக்காரர்கள் மாடுகளை கொண்டு வந்து கட்டிவிட்டு தீவனத்தை போட்டு விடுவார்கள். அந்த தீவனத்தை உண்ட மாடு அதிலே சாணத்தை போட்டுவிட்டு அப்படியே படுத்து உறங்கிவிடும். அதன் பிறகு அந்த சாணகத்தை உரமாக பயன்படுத்துவார்கள். இப்படியான இயற்கை பசலைகளை பயன்படுத்தி தான் முன்னே காலங்களிலே வந்து விவசாயம் செய்தார்கள். அப்பவே அந்த திட்டம் இருந்ததுன்னு சொன்னால் தமிழர்களுடைய திட்டம் எப்படி இருக்கிறன்னு பாருங்கள். இதுவும் ஒரு குட் பிளான் தான்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த விவசாயி தொழிலாளி. ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை துன்பமில்லை என் கண்ணீர் கடலிலே.
நான் இப்போது புன்னாலை கட்டுவன் வீதிக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு கல்லின் மேல் தான் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த மண்ணை பொறுத்தவரையிலே எதை போட்டாலும் விளைகின்ற பூமி பொன் பூமி என்றே சொல்லலாம். வந்து இந்த மண்ணிலே தான் கற்களும் விளைகின்றன. எப்படி என்று சொன்னால் வந்து என்னதான் விவசாய பூமியாக இருந்தாலும் கல் விளைகின்ற பூமியாக இந்த இடம் விளங்குகின்றது. அச்சுவேலி, ஆவரங்கால், இந்த புன்னாலை கட்டுவன் அதிக விவசாய கிராமங்களாக இருக்கின்றபடியால் இந்த விவசாய பூமியிலே கற்களும் விளைகின்றன. இந்த கற்களை நம்மவர்கள் சும்மா விட்டு விடுவார்களா என்ன? இவற்றை தோண்டி எடுத்து அதை மாற்று வழிக்கு பயன்படுத்துகிறார்கள். அதாவது வந்து வீடு கட்டுவதற்கும் கட்டடங்கள் அமைப்பதற்கும் இந்த கற்களையே பயன்படுத்துகிறார்கள். இதுவும் ஒரு குட் பிளான் தான். நாங்கள் இந்த நல்ல திட்டங்களை வகுத்த இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடிவு கொண்டு வருகின்றோம். ஒளிப்பதிவாளர்கள் புவி மற்றும் மதுசனுடன் இணைந்து உங்கள் ஷர்மி. வணக்கம் நேயர்களே.
வணக்கம் தாய்நாடு.